அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு கிரகங்களே கிடையாது, அது ஒரு நிழல் அப்படிங்கிறது அறிவியலாளர்களும் பகுத்தறிவு சிந்தனையாளர்களாலும் சொல்லப்படுகிறது. உண்மையில் அது ஆமா இல்லையா அப்படின்றால் ஆம். ராகு கேதுக்கள் அப்படின்றது வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையாது, அது ஒரு நிழல், பூமி சந்திரனுடைய நிழல். அந்த நிழல் கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யும்? சாயா கிரகங்கள் என்று பெயர். சாயா என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு நிழல் என்றுதான் தமிழில் பொருள். அப்ப அந்த நிழல் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா ஆம், கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மரத்தின் அடியில் ஒரு மனிதன் இளைப்பாறினால் அவன் களைப்பு வந்து தீரும். அதுவே ஒரு மரத்தின் நிழலின் அடியில் ஒரு செடி இருந்தால் அது சரியான வளர்ச்சியை பெறாது. ஒரே நிழல் ஒருவருக்கு இளைப்பாறுதலும் ஒருவருக்கு வளர்ச்சியின்மையும் தருகிறது. அதுபோல்தான் இந்த ராகு கேதுக்கள் என்ற அந்த நிழல் கிரகங்கள் தான் இருக்கும் இடத்தில் ஒரு சிலருக்கு நல்வாழ்வையும் ஒரு சிலருக்கு பாதிப்புகளையும் ஏற்படுத்துகிறார். இப்போது இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன விஷயங்களை செய்ய போகிறார் என்பதை தான் பார்க்க போகிறோம். இப்ப உங்க ராசியை நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசி நேயர்களே வணக்கம். தனுசு அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவனுடைய ஒன்பதாவது ராசி, நெருப்பு ராசி. நெருப்பு என்றால் தீபம், தீபத்தை குறிக்கக்கூடிய நெருப்பு, பெரு நெருப்பு கிடையாது, மேசம் மட்டுமே பெரு நெருப்பு. தனுசு சாத்வீகமான வழிபாடு பண்ணக்கூடிய மதிப்புக்குரிய நெருப்பு ராசி தனுசு ராசி. சரி, இந்த தனுசு ராசி உடைய இயல்பான குணம், தனுசுடைய சின்னமே will. Will என்றால் குறிக்கோள், கோதண்ட ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு பகவான் தனுசு ராசியில இருக்கக்கூடிய காலத்தில் பிறந்தவங்கள கோதண்ட ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ராமருக்கு நிகரானது. அங்க இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் தான் அனுமன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு ஆன்மீக பிரிவுகளால சொல்லப்படுகிறது. அப்ப மூல நட்சத்திரம் தனுசு ராசி, மார்கழி மாசம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆஞ்சநேயர் போல மிக தைரியமான, தன்னம்பிக்கையான, போராடக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது நம்முடைய முன்னோருடைய வாக்கு. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரி செயலை செய்ய போகுது அப்படிங்கிறதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் நான்காம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வர போறாங்க. கேது பகவான் பத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போக போறாங்க. இந்த ராகு கேதுக்கள் இரண்டு கிரகங்கள் பெயர்றதால உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்க போகுது? ராகுவால் நன்மை தான் நடக்குங்க, கேதுவால் கொஞ்சம் நன்மையும் கொஞ்சம் தீமையும் கலந்தே நடக்கும். சரி, இந்த ராகு என்ன செய்வார்? மூன்றில் இருக்கக்கூடிய ராகு மூன்றில் இருக்கக்கூடிய ராகு சிறு தூர பயணங்களால் வெற்றியை தருவார்.
ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தூரத்துல டூ வீலர்ல போயிட்டு வந்தாலே ஒரு நன்மை, ஒரு லாபம். இப்போ சிறு தூரங்கள் பயணம் செய்யறதால மிகப்பெரிய லாப நன்மையை வந்து அடைய போறோம். இளைய சகோதரர்களால் லாபம். தம்பிக்கும் நம்மளுக்கும் நடந்த பிணக்குகள் தீரும். தம்பியால் தர வேண்டிய பணம், தம்பிகிட்ட இருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய உதவி, இதெல்லாம் டக்கு டக்குன்னு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நடக்கக்கூடியது. அதுவே வேற்று இனம், வேற்று மொழி, வேற்று ஜாதி அதை சேர்ந்தவர்களால் நன்மை நடக்குமா அப்படின்னா கட்டாயம் நன்மை நடக்குங்க. வேற சமுதாயத்து ஃப்ரெண்டால ஏதாவது நன்மை நடக்கணுமா அப்படின்னு காத்திருக்கோமா, கட்டாயம் நன்மை நடக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை முடிஞ்சிட்டது, அதுவே மிகப்பெரிய இளைப்பாறுதல். இந்த ராகுவும் வந்து நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க, மிகப்பெரிய வெற்றியை தான் உங்களுக்கு தரப்போறாங்க. அதனால தனுசு ராசிக்காரங்க வந்து இந்த ராகு கேது பயிற்சி வந்து மிகச்சிறப்பான பலனை தான் தருது அப்படின்னு. கேது சரி, ஒன்பதாம் இடத்துல கூடிய கேது என்ன செய்வார்? தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொல்லைகளை தருவார். அப்ப தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்தணும் அப்படின்ட்டு இருக்காங்க. தகப்பனாருடைய சொத்து, தகப்பனுடைய சொத்துல வில்லங்கம் வருமா அப்படின்னா கட்டாயம் இருக்குங்க. பட்டாசிட்டா அளவு இதுல கொஞ்சம் பிரச்சனைகள் தரும். சித்தப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் பங்கு பாகம் ஒதுக்குறதுலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இல்லை உங்க தகப்பனார் சொத்துல இருந்து உங்களுக்கும் உங்க சகோதரருக்கும் பிரிய வேண்டியதுல கொஞ்சம் தொந்தரவு தொல்லைகளை வந்து கொடுக்கும். அதை கொஞ்சம் பார்த்து நீங்க கவனமா இருந்துட்டீங்கனாலே இந்த ஒன்பதுல இருக்கக்கூடிய கேதுவால் வரக்கூடிய துன்பத்துல இருந்து நீங்க மீண்டுடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அப்ப திரும்ப ஒன்பதுல இருக்க கேது வேற ஏதாவது நல்லதை செய்யாதாப்பா, வெறும் கெட்டதை மட்டும்தான் செய்யுமா அப்படின்னா இல்லை. குலதெய்வத்துடைய கருணை நிறைய கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு அக்ரிமெண்ட் படி நடந்துக்கல, அவர் மாத்தி மாத்தி பேசுறாரு, மாத்தி மாத்தி செய்யறாரு அப்படிங்கிறவர் வந்து சரிப்பா வாங்க அக்ரிமெண்ட் படி நடந்துக்குவோம், அக்ரிமெண்ட் படி அது என்ன பிரச்சனை தான் சரி பேசி சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அதனால அக்ரிமெண்டால அக்ரிமெண்ட்டை மீறினதால ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே தீர்ந்து அக்ரிமெண்ட் படி நடந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை விஷயங்களை வந்து கட்டாயம் தனுசு ராசிக்காரங்களுக்கு செய்யும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னொரு நல்ல ராஜயோகமான விஷயம் என்ன அப்படின்னா குரு பகவான். உங்க ராசிக்கு அதிபதியே குரு தான். அவர் இந்த மிதுனத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருக்காரு. குருவின் பார்வை நேரின் குருவியுடைய ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை காட்டும். அப்ப ரொம்ப நாளா உங்க திறமைக்கேற்ற மரியாதை கிடைக்கல, திறமைக்கேற்ற வெளிச்சம் இல்லை, திறமைக்கேற்ற பிரபலம் அடையல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து வெளிகள் உலகத்துக்கு உங்களை யார் அப்படிங்கிற விஷயத்தை அடையாளம் காட்டும். உங்களுடைய வெற்றி, உங்களுடைய புகழை இன்னும் வெகு தூரம் தள்ளி வரைக்கும் பரப்புறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து இந்த ராகு கேது பயிற்சி எடுக்கும். ராகு கேதுனாலே பரப்புதல் தான். அது வதந்தியா இருந்தாலும் சரி, உண்மையா இருந்தாலும் சரி, பரப்புறதில் மிக முக்கியமான தன்மை கொண்ட கிரகங்கள் வந்து இந்த ராகு கேதுக்கள். அதுல மூன்றில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய வெற்றியை, உங்களுடைய புகழை இன்னும் வெகு தூரத்துக்கு பரப்புங்க. அதனால அந்த ராகு கேது பயிற்சி உங்களை இன்னும் பிரபலமானவராக தான் மாற்ற போகுது. நல்ல ராஜயோகமான வாழ்க்கையை இந்த அந்த சாயா கிரகங்களான அந்த ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு அள்ளி தர போறாங்க. சரி, இந்த ராகு கேதுக்கள் உங்க ராசியில கூட எல்லா நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி செய்யுமா அப்படின்னா மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தாங்க மிகப்பெரிய ராஜயோகத்தை தரப்போகுது. ஏன்னா கேதுனுடைய நட்சத்திரம் உங்களுக்கு வழக்கு ரொம்ப நாளா இழுத்திருந்தா வழக்குல வெற்றி, சகோதரனால இருக்கக்கூடிய பிரச்சனையா தீரப்போகிறது. இடம் ஒண்ணு வாங்கலையா வாங்க போறீங்க, வீடு ஒண்ணு கட்ட நினைச்சிருந்தீங்களா வீடு கட்ட போறீங்க. அதெல்லாம் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு மிகச் சிறப்பான மிகச் செமையான ராஜயோகமான வாழ்க்கையை வந்து இந்த ராகு கேது பேச்சு தரப்போகுது.
அதுக்கடுத்து பூராடம். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு, காரு, ஆடம்பரமான வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து திருமணமாகாத இளைஞர்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். கல்வி வேலை வாய்ப்பு அதுக்கு காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு மிகச் செமையான பலன் விஷயங்களை வந்து செய்ய போகிறது. அதுக்கடுத்து உத்ராடம். உத்ராடம் அரசு வேலையை தரக்கூடியது, தாப்பனோட உடல் ஆரோக்கியத்தை மேன்மை அடையக்கூடியது, குலதெய்வ வழிபாடு தூண்டக்கூடியது. இந்த மூன்று செயல் விஷயங்களையும் இந்த உத்ராட நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யும். சரி, உங்களுடைய ராசிக்கு எந்தது நல்ல தசை எது கெட்ட தசை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்ல தசை அப்படிங்கிறது சனி திசையை உங்களுக்கு நல்லதாங்க செய்யும். ரெண்டாம் அதிபதி அவர் கட்டாயம் உங்களுக்கு கெடுபலன் கெடு விஷயங்களை வந்து செய்ய மாட்டார். அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல ராஜயோகமான வாழ்க்கை விஷயங்களை செய்வார். அதுக்கடுத்து சூரியன். இந்த மூன்று தசைகள் நடந்தால் உங்களுக்கு மிக சிறப்பான பலன் விஷயங்களை செய்யும். புதன் தசை நடந்தால் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சுக்கிர தசை நடந்தால் மிக மிக கவனமாக இருக்கணும். ராகு கேதுடைய தசை நடந்தாலும் கட்டாயம் கவனமாக இருக்கணும். இந்த நான்கு தசைகள் நடந்தால் அஹ் உடைய சொந்த ஜாதகத்தை நல்லா பார்த்து அதற்குள்ள பரிகார கடவுளை வழிபாடு செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லது. பௌர்ணமி நாளில் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுங்கள், வாழ்க்கை மேன்மை அடைவீர்கள். தனுசு மிகச் சிறப்பான ராஜயோக வாழ்க்கை இந்த ராகு கேது பயிற்சி தரும். நன்றி.